Harry Potter and the Deathly Hallows chapter thirty three part two the Prince's Tale. அந்த சீன் இப்போ அப்படியே ரீஃபார்ம் ஆகும். ஹாரி சுற்றி பார்ப்பானா, ஒம்போதே முக்கால் பிளாட்ஃபார்ம்ல அவன் நின்றுட்டுருப்பான். அவனுக்கு பக்கத்தில் ஸ்னேப் நின்றுட்டுருப்பாரு. லைட்டாக ஒரு மாதிரி ரொம்பவே லைட்டாக கூன் விழுந்த மாதிரி ரொம்ப ஒல்லியாக the same shallow ஸ்கின்னாக இருக்கிற ஒரு உமன் பக்கத்தில் அவர் நின்றுட்டுருப்பாரு. அந்த உமன் பார்க்குறதுக்கு அப்படியே ஸ்னேப் மாதிரியே இருப்பாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் அங்கே நாலு பேர் இருக்கிற ஃபேமிலி அங்கே நின்றுட்டு இருப்பாங்களா, அவங்களவே ஸ்னேப் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதில் அந்த ரெண்டு குட்டி பொண்ணுங்களும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்தில் தள்ளி நின்றுட்டு இருப்பாங்க. லில்லி அவங்களோட அக்கா கிட்டக்க பயங்கரமாக கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஹாரி அவங்க பக்கத்தில் போய் நின்றுட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை கேட்டுட்டு இருப்பாங்க. I am sorry Petunia, I am sorry, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு லில்லி பெட்டூனியாவோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு
நான் சொல்கிறத கேளு டியூனி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஆனால் பெட்டூனியா அவங்களோட கையை உருவிக்கிட்டே இருப்பாங்க லில்லியோட பிடியிலேருந்து. மேபி நான் ஒன்ஸ் அங்கே போனக்கப்புறம் நான் சொல்கிறது கேளு டியூனி, நான் அங்கே போனக்கப்புறம் நான் ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் கிட்ட பேசி அவரோட மைண்டை சேஞ்ச் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. நான் ஒன்றும் அங்கே போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு பெட்டூனியா கத்திட்டு அவங்க தங்கச்சியோட பிடியிலேருந்து அவங்க கையை வேகமாக உருவிடுவாங்க. போயும் போய் அந்த மாதிரி ஒரு ஸ்டூப்பிடான கோட்டைக்கெலாம் நான் போய் அங்கே அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் நீ நினைக்கிறியா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்களோட கண்கள் அந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கும். அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட கையில் இருக்கிற பூனைகள் அப்புறம் ஆந்தைகள் கத்துறது. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்கே அப்போவே அவங்களோட நீளமான பிளாக் கலர் ரோப்ஸ் எடுத்து மாட்டியிருப்பாங்க. அவங்களோட ட்ரங்க் பெட்டியெல்லாம் எடுத்து மேலே வச்சுட்டு இருப்பாங்க ட்ரெயின்குள்ளே. அப்புறம் அந்த அடர் சிவப்பு கலரில் இருக்கிற அந்த ட்ரெயின் மேலெல்லாம் அவங்க கண்கள் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். அங்கே நானும் என்ன இந்த மாதிரி பைத்தியம் ஆகணும்னு விருப்பப்படுறேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்களா. லில்லியோட கண்ணில் ஃபுல்லாக இப்போ தண்ணியாக தேங்கி நின்றுட்டு இருக்கும். நான் ஒன்றும் பைத்தியம் இல்லை, இப்படிலாம் ஒருத்தவங்களை பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருப்பாங்களா. நீ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தானே போற அப்படின்னு பெட்டூனியா ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களை மாதிரி இருக்கிற பைத்தியங்களுக்கான ஸ்பெஷல் ஸ்கூல் அது, நீ அந்த ஸ்னேப் பையன் நீங்களாம் ஒரு மாதிரி வியர்டோஸ், நீங்கள் அப்படிதான் இருக்கீங்க ரெண்டு பேருமே. எங்களை மாதிரி இருக்கிற நார்மல் பீப்புள் கிட்ட இருந்து உங்களெல்லாம் பிரித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் எங்களோட சேஃப்டிக்காக அப்படின்னு பெட்டுனியா சொல்லிட்டு இருப்பாங்களா. லில்லி இப்போ அவங்களோட பேரண்ட்ஸை பார்ப்பாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அங்கே ஃபுல்லாக அந்த பிளாட்ஃபார்மில் நடந்துட்டு இருக்கிற சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ சந்தோஷமாக அதை பார்த்துட்டு இருப்பாங்களா. இப்போ லில்லி அவங்களோட அக்காவை பார்த்து அவங்களோட வாய்ஸை நல்லா லோவாக வச்சுட்டு ஆனால் பயங்கர கோவமா, இது பைத்தியக்காரங்களுக்கான ஸ்கூலாக இருந்துச்சுன்னா எதுக்காக ஹெட்மாஸ்டர் கிட்ட உன்னையும் எடுத்துக்கணும்னு சொல்லி கெஞ்சி லெட்டர் போட்ட அப்படின்னு லில்லி இப்போ கோவமாக கேட்பாங்களா. பெட்டூனியாவோட முகம்லாம் அப்படியே சிவப்பு கலர்ல மாறிடும். கெஞ்சினேனா, நான் ஒன்றும் கெஞ்சலாம் இல்லை அப்படின்னு பெட்டூனியா கத்துவாங்களா. நான் அவரோட ரிப்ளையை பார்த்தேன், அவர் ரொம்ப கைண்டாக பேசியிருந்தாரு அப்படின்னு இப்போ லில்லி சொல்வாங்களா. நீ அதை ரீட் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு பெட்டூனியா இப்போ பயங்கர கோவமாக ரொம்ப அமைதியாக கத்திட்டு இருப்பாங்க. அது என்னோட ப்ரைவேட்டான, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி திக்கி திணறி கத்திக்கிட்டு இருப்பாங்களா.
லில்லி இப்போ அங்கே நின்றுட்டு இருந்த ஸ்னேப்பை லைட்டாக திரும்பி பார்த்துருவாங்களா அப்படின்னு பெட்டூனியா இப்போ சத்தம் போடுவாங்க.
அந்த பையன் தானே அந்த லெட்டரை கண்டுபிடிச்சிருக்கான், நீயும் அந்த பையனும் யாருக்கும் தெரியாமல் என்னோட ரூம்குள்ளே வந்து என்னோட பொருட்களெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு பெட்டுனியா கத்துவாங்களா. நாங்கள் ஒன்றும் யாருக்கும் தெரியாமலாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கல அப்படின்னு லில்லி டிஃபென்சிவாக பேசிகிட்டு இருப்பாங்களா. செவரஸ் அந்த என்வலப்பை தான் பார்த்தான். ஒரு மகள்னால ஹாக்வர்ட்ஸை காண்டாக்ட் பண்ண முடியுன்றதை பார்த்தபோது அவனுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அவ்வளோதான், போஸ்டல் சர்வீஸில் அண்டர் கவராக ஏதாவது விசார்ட்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்களோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா, லில்லி சொல்லிட்டு இருப்பாங்களா.
இந்த மந்திரவாதிகள் எல்லாத்துக்குமே அவங்களோட மூக்கை எல்லா விஷயங்களையுமே நுழைக்கிறது தான் வேலையாக போச்சு, பைத்தியங்க அப்படின்னு பெட்டூனியா லில்லியை பார்த்து பயங்கரமாக கத்திட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட போய் நின்றுவாங்க. அந்த சீன் இப்போ அப்படியே டிசால்வ் ஆயிரும். ஸ்னேப் இப்போ ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸோட அந்த காரிடோர் இருக்கும் இல்லையா, அதில் ஓடிட்டு இருப்பாரு. ட்ரெயின் இப்போ கண்ட்ரி சைடுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். அவர் ஆல்ரெடி அவரோட பிளாக் ரோப்ஸை போட்டிருப்பாரு, ஹாக்வர்ட்ஸ் ரோப்ஸ் இருக்கும்ல அதை போட்டிருப்பாரா. எப்போடா அவரோட மோசமான அந்த மகிழ் ட்ரெஸ்ஸை கலட்டணும்னு இருந்திருப்பார் போல. ஸோ வந்த உடனே அவர் ரோப்ஸை மாத்திட்டார் போல. அட்லாஸ்ட் இப்போ அவர் ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பாரா. அந்த கம்பார்ட்மெண்ட்குள்ள குரூப் ஆஃப் ரவுடி பாய்ஸ் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்டோட விண்டோ சீட் இருக்கும்ல கார்னரில், அதில் லில்லி உட்காந்துருப்பாங்களா. அந்த ஜன்னலில் அவங்களோட முகத்தை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா. ஸ்னேப் அந்த கம்பார்ட்மெண்ட் டோரை ஓப்பன் பண்ணிட்டு லில்லி பக்கத்தில் போய் உட்காருவாங்க.
லில்லி திரும்பி ஸ்னேப்பை பார்த்துட்டு திரும்பவும் விண்டோ வழியாக வெளியில் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா. அவங்க இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்திருப்பாங்க போல, அது அவங்க முகத்திலே நல்லா தெரிஞ்சுது. நான் உன் கூட இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு லில்லி ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்களா. ஏன் அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. டியூனி டியூனி என்னை ரொம்ப வெறுக்கிறா, நம்ம டம்பிள்டோரோட லெட்டர் அவளுக்கு வந்து லெட்டரை பார்த்தனால அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பாங்களா. அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. லில்லி திரும்பி ஸ்னேப்பை இப்போ ரொம்பவே வெறுக்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவ என்னோட அக்கா அப்படின்னு லில்லி கோவமா சொல்லுவாங்களா. அவளாம் ஜஸ்ட் ஒரு அப்படின்னு இப்போ ஸ்னேப் சொல்ல வருவாரா. ஆனால் டக்குன்னு வாயை மூடிடுவாரு. லில்லி அவங்களோட கண்களை ரொம்ப பிஸியாக தொடச்சிக்கிட்டு இருந்தனால, ஃபுல்லாக தண்ணியாக ஊற்றிட்டு இருக்குமா, அதை தொடச்சிட்டு இருந்தனால ஸ்னேப் இப்போ என்ன சொல்ல வந்தாருன்ற விஷயத்த அவங்க அவ்வளவா கவனிக்கல. இதெல்லாம் நீங்களாவே நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் இருக்காங்களோ குட்டி லில்லி குட்டி ஸ்னேப், இவங்க ரெண்டு பேரும் அங்கே ட்ரெயினில் உட்காந்து இப்படி பேசிட்டு இருக்கிறத நல்லா நீங்களாவே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மூவியில் வந்து இவங்களுக்குள்ள எந்த ஒரு டயலாக்கும் இல்லாத மாதிரி தான் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குள்ள எந்த ஒரு கான்வர்சேஷனுமே இல்லாமல் அந்த சீன்லாம் அப்படி அப்படியே ஓடுற மாதிரி மூவியில் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த கான்வர்சேஷன் டயலாக்ஸ் எல்லாத்தையுமே நீங்களாவே நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஸ்னேப்பும் லில்லியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லில்லிக்கு தான் ஒரு விச்சுன்ற விஷயமே ஸ்னேப்னால தான் தெரிய வந்தது. ஹாக்வர்ட்ஸ்னு ஒரு ஸ்கூல் இருந்ததே ஸ்னேப்னால தான் தெரிய வந்தது. ஏன்னா ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடந்த சண்டையெல்லாம் ஹாரி பார்த்துருப்பான்ல அந்த பென்சிவில். அப்போது நமக்கு பார்க்கும்போது இந்த ஸ்கூலில் படிக்கிற ஒரு பொண்ணு, இந்த ஸ்கூலில் படிக்கிற ஒரு பையன், அந்த மாதிரி தான் இருந்திருக்கும் அந்த சீனில் பார்க்கும்போது. பட் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருப்பாங்க. பட் இப்போ தான் நம்ம அங்கே போக போகிறோம்ல, அவ்வளோதான் விடு, நம்ம இப்போ ஹாக்வர்ட்ஸ்க்கு போக போகிறோம் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அவங்க ஓகேன்ற மாதிரி தலையாட்டிட்டு அவங்களோட கண்களை தொடச்சிட்டு ஒரு மாதிரி பாதியாக ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படியாவது நீ ஸ்லிதரின் ஹவுஸ்க்கு வந்துட்டு வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு ஸ்னேப் இப்போ லில்லியை நல்லா பிரைட் ஆக்குறதுக்காக, நல்லா ஸ்மைல் பண்ண வைக்கிறதுக்காக பேசிட்டு இருப்பாரா, என்கரேஜ் பண்ற மாதிரி பேசிட்டு இருப்பாரா. ஸ்லிதரினா அப்படின்னு இப்போ அங்கேருந்து ஒரு வாய்ஸ் வரும். இவ்வளோ நேரம் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் லில்லியையும் ஸ்னேப்பையும் கொஞ்சம் கூட கண்டுக்காம, கொஞ்சம் கூட எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் காமிக்காம அந்த கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்து பேசிட்டு இருந்தா அதில் இருக்கிற ஒரு பையன் ஸ்லிதரின்ற இந்த வார்த்தையை கேட்ட அடுத்த செகண்டு ஸ்லிதரினா அப்படின்னு வேகமாக கேட்பானா. இவ்வளோ நேரம் ஹாரி இந்த ரெண்டு சின்ன பசங்களே தான் பார்த்துட்டு இருந்தான். அவனோட கவனம் ஃபுல்லுமே குட்டி லில்லி அண்ட் குட்டி ஸ்னேப் மேலே தான் இருக்குமா. ஸோ அந்த கம்பார்ட்மெண்ட்டில் அங்கே வேற யார் யாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்றதை அவன் கவனிக்கவே இல்லை. அப்போதே கூட புக்கில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்களே ரவுடி பாய்ஸ்னு, அந்த ரவுடி பாய்ஸ் யாருன்றதை அவன் கவனிக்கவே இல்லை. பார்த்தா ஸ்லிதரினா அப்படின்னு கேட்ட அந்த பையன் இவனோட அப்பா. ஸ்னேப்போட தலைமுடி மாதிரியே நல்லா கருப்பு கலர்ல அவரோட முடி இருக்கும். அந்த பையனை அங்கே பார்க்கும் போதே தெரியும் அந்த பையனை அவங்க வீட்டில் நல்லாவே கேர் பண்ணி வளர்த்துருக்காங்க, நல்லா பாசமாக வளர்த்துருக்காங்க. நம்மளை பார்த்தாலே தெரியும் ஸ்னேப்போட வாழ்க்கையில அவருக்கு கிடைக்காத ஒரு விஷயம், அவருக்கு இல்லாத ஒரு விஷயம். போயும் போயும் யாராவது ஸ்லிதரினுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்களா? நான் மட்டும் அந்த ஹவுஸ்க்கு போனேன்னா இந்த ஸ்கூலை விட்டே கிளம்பிடுவேன் நீ அப்படின்னு இப்போ ஜேம்ஸ் அங்கே இருக்கிற ஒரு பையன்கிட்ட, அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஒரு பையன்கிட்ட கேட்பாரா. ஹாரிக்கு அந்த குட்டி பையனை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா அது சீரியஸ் சீரியஸ் ஆனால் அங்கே ஸ்மைல் பண்ண மாட்டார். என்னோட ஹோல் ஃபேமிலியே ஸ்லிதரின்ல தான் இருந்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்வாரா. பிளைமி அப்படின்னு ஜேம்ஸ் ஷாக் ஆகி சொல்லுவாரு. உன்னை பார்த்தா உனக்கு எல்லாமே நார்மலா இருக்குன்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு ஜேம்ஸ் இப்போ சிரியஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்பாரா. சிரியஸ் அதுக்கு சிரிச்சிட்டு இருப்பாரு. மேபி நான் இந்த ட்ரெடிஷனை பிரேக் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். சரி, உனக்கு சாய்ஸ் இருந்துச்சுன்னா நீ எந்த ஹவுஸ்க்கு போவ அப்படின்னு இப்போ அவர் கேட்பாரா. ஜேம்ஸ் இப்போ அவரோட கையில இன்விசிபிளா இருக்கிற ஒரு வாளை தூக்குற மாதிரி பண்ணுவாரு. கிரிஃபண்டோர், மனதைரியம் இருக்கிறவங்க வாழ்ற ஒரு இடம், என்னோட அப்பா மாதிரி அப்படின்னு அவர் சொல்வாரு. ஸ்னேப் இப்போ உடனே நக்கலா சிரிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் விடுவாரா. ஜேம்ஸ் வேகமா திரும்பி ஸ்னேப்பை பார்ப்பாரு. உனக்கு அதுல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு இவர் கேட்பாரா. இல்ல அப்படின்னு ஸ்னேப் ஒரு மாதிரி நக்கலா திமிரா சிரிக்கிற மாதிரியே சொல்லிட்டு இருப்பாரு. அவர் எப்பவுமே இந்த மூவிலலாம் ஒரு மாதிரி நக்கலா அவரோட முகத்தை வச்சுட்டு பேசுவார்ல, அந்த மாதிரி. மூளையே இல்லாம உடம்பு மட்டும் பெருசா இருக்கிறவங்க தான் அங்கெல்லாம் போவாங்கன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே, நீ எங்க போலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க, உன்னை பார்த்தா உனக்கு அந்த ரெண்டுமே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு இப்போ சீரியஸ் வேகமா கேட்பாரா. ஜேம்ஸ் அதுக்கு இப்போ கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பாரா. லில்லி இப்போ வேகமா நிமிர்ந்து உட்காருவாங்க. அவங்களோட முகம்லாம் பயங்கரமா செவந்து போயிருக்குமா. ஜேம்ஸையும் சிரியஸையும் அவ்வளோ வெறுப்போட அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வா செவரஸ், நம்ம வேற கம்பார்ட்மெண்ட்ல போய் உட்காரலாம் அப்படின்னு லில்லி இப்போ சொல்லுவாங்களா. ஊ
அப்படின்னு ஜேம்ஸும் சிரியஸும் லில்லியை இமிட்டேட் பண்ணுற மாதிரி அந்த வாய்ஸில் கத்திட்டு இருப்பாங்களா. ஸ்னேப் இப்போ எந்திரிச்சு அங்கேருந்து நடக்கும்போது ஜேம்ஸ் வேணும்னே அவரோட காலை உழுக்குல நீட்டி ஸ்னேப்பை கீழே விழுக வைக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் இந்த கம்பார்ட்மெண்ட் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில போகும்போது கூடிய சீக்கிரம் உன்னை பார்க்குறேன் ஸ்னிவலஸ் அப்படின்னு உழுக்குல இருந்து ஒருத்தவங்க கத்திட்டும் இருப்பாங்க. இந்த சீன் இப்போ அப்படியே டிசால்வ் ஆகுமா. ஹாரி இப்போ ஸ்னேப்புக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பான்.
கிரேட் ஹாலில் இவங்க எல்லாருமே நின்றுட்டு இருப்பாங்க. சுற்றி ஹவுஸ் டேபிள்ஸாக இருக்கும். அப்போ ப்ரொஃபஸர் மெகானகல் இவான்ஸ் லில்லி அப்படின்னு கூப்பிடுவாங்களா. அவங்க அம்மா காலெல்லாம் நடுங்கிக்கிட்டே அந்த ஸ்டூலில் போய் உட்கார்றத ஹாரி பார்ப்பான். ப்ரொஃபஸர் மெகானகல் சார்ட்டிங் ஹேட் எடுத்து லில்லி இவான்ஸோட தலையில் வைப்பாங்களா. கிரிஃபண்டோர் அப்படின்னு அந்த தொப்பி அவங்களோட சிவப்பு கலர் தலைமுடியில பட்ட அடுத்த செகண்டே கத்தும். ஸ்னேப் இப்போ சோகமாக சவுண்டு விட்டுட்டு இருக்கிற சத்தம் ஹாரி காதுக்கு நல்லாவே கேட்கும். அவங்க அம்மா அங்கே அந்த தொப்பியை கழட்டி இப்போ ப்ரொஃபஸர் மெகானகல் கையில் கொடுத்துட்டு நல்லா பயங்கரமாக கைத்தட்டிட்டு இருக்கிற கிரிஃபண்டோர் டேபிளை பார்த்து ஓடிட்டு இருப்பாங்களா. அவங்க அங்கே போகும்போது திரும்பி ஸ்னேப்பை பார்த்துட்டு தான் போவாங்களா. அவங்களோட முகமே ரொம்ப சோகமாக இருக்கும். கிரிஃபண்டோர் டேபிளில் உட்காந்துருந்த நம்ம சீரியஸ் லில்லி வந்து அங்கே உட்காரணுன்றதுக்காக அவங்களுக்கு இடம் விட்டு கொஞ்சம் மூவ் பண்ணி உட்காருவாரா. ஆனால் ட்ரெயினில் இந்த முகத்தை தானே நம்ம பார்த்தோம் அப்படின்னு லில்லி ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு அவங்களோட ரெண்டு கையையும் மடிச்சுட்டு வேகமாக சிரியஸோட முகத்தை பார்த்து வேற பக்கமாக திரும்பிப்பாங்க. அவங்களோட முதுகை காமிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அங்கே ரோல் கால் நடந்துக்கிட்டே இருக்கும். ஹாரி அங்கே லூப்பினை பார்ப்பான், பெட்டிக்ரூவை பார்ப்பான், அவங்க அப்பாவை பார்ப்பான். அவங்க மூணு பேருமே இப்போ லில்லி அண்ட் சிரியஸ் கூட சேர்ந்து கிரிஃபண்டோர் டேபிளில் போய் ஜாயின் பண்ணிப்பாங்க. ஒரு வழியாக ப்ரொஃபஸர் மெகானகல் ஸ்னேப்போட பேரை கூப்பிடுவாங்களா. ஸ்னேப் போய் அந்த ஸ்டூலில் உட்காருவாரா. அந்த தொப்பி இப்போ ஸ்லிதரின் அப்படின்னு கத்துமா. செவரஸ் ஸ்னேப் இப்போ லில்லி கிட்ட இருந்து தூரமாக இருக்கிற ஸ்லிதரின் டேபிளை பார்த்து நடந்து போயிட்டு இருப்பாரா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்னேப்காக நல்லா சேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே ஹாரி லூஷியஸ் மால்ஃபாயும் பார்ப்பான். அவரோட செஸ்டில் ப்ரீஃபெக்ட் பேட்ச் நல்லா மின்னிக்கிட்டு இருக்கும். ஹாரி வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது பெர்சி எப்படி ஃபிஃப்த் இயர் படிச்சுட்டு இருந்தான், அதே மாதிரியே இப்போ நம்ம ஸ்னேப்பு, ஜேம்ஸு, லில்லி, சிரியஸ் இவங்கெல்லாம் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணும்போது லூஷியஸ் மால்ஃபாய் டிராக்கோட அப்பா ஃபிஃப்த் இயர் படிச்சுட்டு இருந்தார். அவர் தான் ஸ்லிதரின் ஹவுஸோட ப்ரீஃபெக்டாக இருப்பார். அவர் அங்கே போய் உட்காரும் போது லூஷியஸ் மால்ஃபாய் ஸ்னேப்போட முதுகை நல்லா தட்டி கொடுத்துட்டு இருப்பார் பாசமாக. அப்படியே அந்த சீன் இப்போ சேஞ்ச் ஆகும். லில்லியும் ஸ்னேப்பும் கோட்டையோட கோட்டியார்டில் இப்போ நடந்து போயிட்டு இருப்பாங்களா. பார்த்தாலே நல்லா தெரிஞ்சுது அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுட்டே நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு. ஹாரி வேக வேகமாக அவங்க பக்கத்தில் போவான், அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை கேட்கறதுக்காக. அவன் அவங்க பக்கத்தில் போனக்கப்புறம் தான் அவங்க எவ்வளோ வளர்ந்துருக்காங்கன்றத ஹாரி ரியலைஸே பண்ணுவான். Which means ஒரு ஃபியூ இயர்ஸ் அங்கே பாஸ் ஆயிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சேன், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சேன் அப்படின்னு ஸ்னேப் லில்லி கிட்ட கத்திட்டு இருப்பாங்களா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சேவ், ஆனால் நீ இப்போ சுற்றிட்டு இருக்கையில ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருப்பாங்க. செவரஸ் ஸ்னேப்பை லில்லி அங்கே சேவ் அப்படின்னு ஷார்ட்டாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிடு, ஆனால் எனக்கு அந்த ஏவ்ரியையும் முல்சிபரையும் கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. முல்சிபர், நீ அவன்கிட்ட எதை பார்த்த சேவ்? அவன் எவ்வளோ க்ரீப்பியானவன் உனக்கு தெரியும்ல, அன்னைக்கு மேரி மெக்டொனால்டு கிட்ட அவன் என்ன பண்ண ட்ரை பண்ணான்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு இப்போ லில்லி கத்திட்டு இருப்பாங்களா.
நல்லா பார்த்துக்கோங்க, டாம் ரிடில் இங்கே ஸ்கூலில் படிக்கும் போதும் ஒரு ஏவ்ரி இருப்பாங்க, ஒரு முல்சிபர் இருப்பாங்க. டாம் ரிடில் கூட கொஞ்சம் நல்லா க்ளோஸாக இருப்பாங்க. தென் இவங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதுமே ஒரு ஏவ்ரி இருப்பாங்க, ஒரு ஒரு முல்சிபர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் அதுக்கடுத்து டாம் ரிடிலோட டெத் ஈட்டர்ஸாக ஃபாலோவர்ஸாக மாறிடுவாங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த ஏவ்ரி, இந்த முல்சிபர் இதெல்லாம் ஒரு ஃபேமிலி நேம்ங்க. அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் அடுத்தடுத்து ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் அப்பையும் ஒரு ஏவ்ரி இருப்பாங்க, இப்போவும் ஒரு ஏவ்ரி இருப்பாங்க. நம்ம பாட்டர் ஃபேமிலி, நம்ம பிளாக் ஃபேமிலி, மால்ஃபாய் ஃபேமிலி மாதிரி இவங்களும் விசார்டிங் வேர்ல்டில் ஒரு மிகப்பெரிய ஃபேமிலி. அவன் அன்னைக்கு மேரி மெக்டொனால்ட் கிட்ட என்ன பண்ண ட்ரை பண்ணான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு லில்லி சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பில்லரில் போய் சாஞ்சு நின்றுட்டு ஸ்னேப்போட ஒல்லியான ஃபேஸை பார்த்துட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது சும்மா ஃபன்னுக்கு தான் அவ்வளோதான் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. அதெல்லாம் டார்க் மேஜிக், அதெல்லாம் நீ ஃபன்னின்னு நினச்சிட்டு இருந்தேனா அப்படின்னு லில்லி கத்திட்டு இருப்பாங்களா. அப்போ அந்த பாட்டரும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பண்ணுறதெல்லாம் நீ என்னன்னு சொல்கிற
அப்படின்னு ஸ்னேப் பயங்கர கோவத்தோட கத்திக்கிட்டு இருப்பாரா. அவரோட முகம்லாம் ரொம்பவே செவந்து போகும். ரொம்ப ரொம்ப வெறுப்போட அவர் அதை கத்திக்கிட்டு இருப்பாரு. இதுக்கும் பாட்டருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு லிலி கேட்டுட்டு இருப்பாங்களா. அவனுங்க எல்லாரும் நைட் ஆச்சுன்னா யாருக்கும் தெரியாம வெளியில போறானுங்க. அந்த லூப்பினுக்கு ஏதோ ஒன்று வியர்டா இருக்கு, எப்போ பார்த்தாலும் அவன் எங்க போயிட்டே இருக்கான் அப்படின்னு ஸ்னேப் கேட்டுட்டு இருப்பாரா. அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு லில்லி சொல்லுவாங்க. அவங்க அப்படிதான் சொல்றாங்க அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருக்கும் போதே மாசம் மாசம் எல்லா பௌர்ணமி அன்னைக்கும் அவனுக்கு உடம்பு சரியில்லாம போதா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா.
எனக்கு உன்னோட தியரி என்னன்னு தெரியும் அப்படின்னு லில்லி இப்போ ரொம்ப கோல்டா சொல்லிட்டு இருப்பாங்க. நீ எதுக்கு எப்ப பார்த்தாலும் அவங்க மேல இவ்வளோ அப்சஸ்டா இருக்க, அவங்க நைட்டு என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க, உனக்கு என்ன போகுது, நீ எதுக்கு அதை பத்தி கேர் பண்ற அப்படின்னு லில்லி கேட்டுட்டு இருப்பாங்களா. எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவங்க ஒன்றும் ஒண்டர்ஃபுல்லான பர்சன்ஸ்லாம் கிடையாதுன்னு நான் உனக்கு காமிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. அவர் ரொம்ப இன்டென்ஸா ரொம்ப கூர்மையா லில்லியை பார்த்து அதை சொல்லிட்டு இருப்பாரா. லில்லியோட முகம்லாம் அப்படியே செவந்து போகும். ஆனா அவங்க ஒன்றும் டார்க் மேஜிக்லாம் யூஸ் பண்ணலையே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. அவங்களோட வாய்ஸே இப்போ ரொம்ப லோவாக தான் இருக்கும், ரொம்பவே அமைதியாக தான் அதை சொல்லுவாங்க. அண்டு நீ இந்த மாதிரிலாம் அன்கிரேட்ஃபுல்லாக இருக்கக்கூடாது, அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்றதை நான் கேள்விப்பட்டேன். யாருக்கும் தெரியாம ஓம்பிங் வில்லோ மரத்துக்கு கீழே இருக்கிற குகைக்குள்ள போயிருக்கியாமா, அண்ட் அங்கே என்ன இருக்கோ ஏது இருக்கோ அதுகிட்ட இருந்து ஜேம்ஸ் பாட்டர் தான் உன்னை காப்பாத்தினானாமா அப்படின்னு இவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா. ஸ்னேப்போட ஹோல் ஃபேஸ்மே இப்போ ரண கொடூரமா மாறிக்கிட்டு இருக்கும். காப்பாத்து காப்பாத்துனானா, அவன் என்ன அங்கே ஹீரோ மாதிரி நடந்துக்கிட்டான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் எதுலையும் மாட்டிடக்கூடாதுன்னு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தான் அவன் அப்படி செஞ்சான்.
நீ அதெல்லாம் யோசிச்சுட்டு நீ அவனை நான் உன்னை அதை பண்ணவே விட மாட்டேன் அப்படின்னு இவர் கத்திட்டு இருப்பாரா.
நீ என்னை விட மாட்டியா?
நீ என்னை விட மாட்டியா அப்படின்னு லில்லி இப்போ கத்துவாங்களா. அவங்களோட பச்சை நிறத்து கண்கள்லாம் பயங்கரமாக இப்போ வெடிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்குமா. ஸ்னேப் அப்படியே பின்னாடி நகர ஆரம்பிச்சிருவாரு. நான் ஒன்றும் நான் ஒன்றும் அப்படி மீன் பண்ணி சொல்லலை, நீ முட்டாள ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவன் உன்னை விரும்புகிறான், அந்த ஜேம்ஸ் பாட்டர் உன்னை விரும்புகிறான்
அப்படின்னு ஸ்னேப் கத்துவாரா. இந்த வார்த்தைகள் அவரோட வாயிலிருந்து சுத்தமாக விருப்பமே இல்லாமல் பிடிக்கவே பிடிக்காம வெளியில் வந்தது. அண்ட் அவன் ஒன்றும் எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவன் ஒன்றும் பெரிய கியூடிஷ் பிளேயர்லாம் கிடையாது, கியூடிஷ் ஹீரோலாம் கிடையாது அப்படின்னு ஸ்னேப் வெறுப்போட அவ்வளோ வெறுப்போட கத்திட்டு இருப்பாரு. லில்லியோட ரெண்டு புருவமும் நல்லா அவங்களோட நெத்தியில நல்லா மேலே போயிட்டு இருக்கும். அந்த ஜேம்ஸ் பாட்டர் திமிரு பிடிச்ச எதுக்கும் உதவாதவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க ஸ்னேப்பை கட் கிராஸ் பண்ணி பேசுவாங்க. நீ ஒன்றும் அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த முல்சிபர் அண்ட் ஏவ்ரியோட ஐடியா ஆஃப் ஹியூமர்லாம் ரொம்ப ரொம்ப ஈவிலாக தான் இருக்கு சேவ், ரொம்ப ரொம்ப ஈவிலாக இருக்கு. நீ எப்படி அவங்க கூடலாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குன்னு என்னால் சுத்தமாக புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஏவ்ரியையும் முல்சிபரையும் லில்லி அங்கே திட்டிட்டு இருக்கிறத ஸ்னேப் கொஞ்சம் கூட காதுலே வாங்காத மாதிரி தான் ஹாரிக்கு தோணும். ஏன்னா the moment அவங்க ஜேம்ஸ் பாட்டரை பயங்கரமாக இன்சல்ட் பண்ண உடனே, லில்லி திட்டின உடனே ஸ்னேப்போட ஹோல் பாடியே நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும். அவங்க ரெண்டு பேரும் இப்போ அங்கேருந்து நடந்து போயிட்டு இருப்பாங்களா. ஸ்னேப்புக்கு புதுசாக வசந்த காலம் பிறந்த மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே அந்த சீன் டிசால்வ் ஆகும். ஹாரி திரும்பி பார்ப்பான். பார்த்தா இப்போ கிரேட் ஹால்ல இருந்து ஸ்னேப் அவரோட owl exam defence against the dark arts எக்ஸாமை முடிச்சுட்டு கோட்டையிலேருந்து வெளியில போயிட்டு இருப்பாரா. ஹாரி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருப்பானா. தூரத்துல இருக்கிற அந்த பீச் மரத்துக்கு கீழே James, Sirius, Lupin and Pettigrew உட்கார்ந்துருக்கிறத ஹாரி பார்ப்பானா. இப்போ அங்க என்ன நடக்க போகுதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஜேம்ஸ் அங்க ஸ்னேப்பை போட்டு டார்ச்சர் பண்ண போற விஷயம் ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரியுமா. அதனால இந்த தடவை அங்க பக்கத்துல போய் நிக்க மாட்டான், தூரத்துலேயே அவன் நின்றுவான். தூரமா நல்லா தள்ளி நின்றுட்டு அங்க நடக்கிற சீனை அவன் பார்த்துட்டு இருப்பானா. இப்போ லில்லி அவங்க அம்மா ஸ்னேப்புக்கு டிஃபென்ஸா அங்க வந்து நின்று கத்திட்டு இருப்பாங்க ஜேம்ஸை பார்த்து. ஸ்னேப் லில்லியை பார்த்து அந்த மன்னிக்கவே முடியாத வார்த்தை, அந்த மட்டமான ரத்தன்ற வார்த்தையை சொல்லி கத்துவாரு பயங்கர கோவமா. அப்படியே அந்த சீன் இப்போ சேஞ்ச் ஆகும். I am sorry அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரு. எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருப்பாங்க. I am sorry அப்படின்னு அவர் திரும்ப சொல்லிட்டு இருப்பாரா. தயவு செஞ்சு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அது நைட் டைமா இருக்கும். லில்லி அவங்களோட ட்ரெஸ்ஸிங் கவுனை போட்டுட்டு அங்கே ஃபேட் லேடியோட போர்ட்ரேட் இருக்கும்ல கிரிஃபண்டோர் காமன் ரூமுக்கு முன்னாடி, அதுக்கு வெளியில அவங்களோட கையை கட்டிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. நீ இங்கவே படுத்து தூங்க போறேன்னு மிரட்டினதா மேரி சொன்னனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருப்பாங்களா. ஆமா நான் அப்படிதான் சொன்னேன், நான் அதை தான் பண்ணியிருப்பேன், நான் உன்னை மட்பிளடுன்னு வேணும்னே சொல்லலை, நான் அப்படி சொல்லணும்னு நினைக்கவும் இல்லை, நான் ஜஸ்ட் அதை அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. என்ன வாய் தவறி வந்துருச்சா அப்படின்னு லில்லி கேட்பாங்களா. அவங்களோட வாய்ஸ்ல கொஞ்சம் கூட பரிதாபமே இருக்காது. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படி நடந்துட்டே இருக்க போது, பல வருஷமா உனக்கு இந்த விஷயத்துல நான் எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டேன், இவ்வளோ நடந்தும் நான் எதுக்காக உன்கிட்ட திரும்பவும் பேசிட்டு இருக்கேன்னு என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கே சுத்தமா புரியல. நீயும் உன்னோட அந்த ப்ரிஷியஸான லிட்டில் டெத் ஈட்டர் ஃப்ரெண்ட்ஸும் பாத்தியா, இப்போ கூட பாரு, உன்னால் அதை டினை பண்ணவே முடியல, மறுக்கவே முடியல. உன்னால் இதை என்னைக்குமே மறுக்கவே முடியல. ஏன்னா இதெல்லாம் தானே நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, எப்போடா அந்த பேர் சொல்லக்கூடாதவன் கூட போய் ஜாயின் பண்ணணும்னு அப்படின்னு லில்லி கத்திட்டு இருப்பாங்களா. அவர் இப்போ பேச வாயை திறப்பாரு, ஆனால் எதுவுமே பேச முடியாமல் வாயை மூடிடுவாரு. இதுக்கு மேலே என்னால் நடிச்சிட்டு இருக்க முடியாது, நீ உன்னோட வழியை தேர்ந்தெடுத்துட்ட, நான் என் வழியை தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு லில்லி சொல்லிட்டு இருப்பாங்களா. இல்லை நான் சொல்றது கேளு, நான் ஒன்றும் அதை மீன் பண்ணி சொல்லலை அப்படின்னு இப்போ ஸ்னேப் சொல்ல வந்துட்டு இருக்கும் போதே, என்ன
என்ன மட்டமான ரத்தம்னு கூப்பிட்டியே அதுவா? என்ன மாதிரி இருக்கிற எல்லாருமே நீ மட்டமான ரத்தம்னு தானே செவரஸ் கூப்பிடுற, அதுல நான் மட்டும் எப்படி விதிவிலக்கா இருக்க முடியும் அப்படின்னு லில்லி கேட்பாங்களா. அவர் இப்போ பேச ட்ரை பண்ணுவாரு, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா லில்லி ஸ்னேப்பை நல்லா முறைச்சு விட்டுட்டு அந்த போர்ட்ரைட் ஹோல் மேல ஏறி அங்கிருந்து கிளம்பி போயிருவாங்க. அந்த காரிடோர் ஃபுல்லுமே இப்போ டிசால்வ் ஆயிரும். அடுத்த சீனுக்கு போறதுக்கு, அடுத்த சீன் இப்போ ரிஃபார்ம் ஆறதுக்கு அங்கே கொஞ்ச நேரம் ஆச்சு. நிறைய உருவங்களாக அங்கே மாறிட்டு இருக்கும், நிறைய கலர்ஸாக அங்கே மாறிட்டு இருக்கும். ஹாரிக்கு அதுக்குள்ள பறக்கிற மாதிரி இருக்குமா. இப்போ அவன் கடைசியா ஒரு மலை குன்று மேல நின்றுட்டு இருப்பான். சுத்தி பயங்கரமா அங்க காத்தடிச்சிட்டு இருக்கும். ரொம்பவே அங்க இருட்டாவும் கோல்டாவும் இருக்குமா. அடல்ட்டா இருக்கிற ஸ்னேப் இப்போ அந்த இடத்துல நின்றுட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருப்பாரு. பயங்கரமா திரும்பி திரும்பி சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருப்பாரு. அவருக்கு பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு இருக்கும். அவரோட மந்திரக்கோலை அவரோட கையில நல்லா டைட்டா புடிச்சிருப்பாரு. யாருக்காகவோ எதுக்காகவோ அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அங்க.
அவர் அங்கே அப்படி பயந்துட்டு நிற்கிறது ஹாரிக்கே ரொம்ப தாக்கமாக தான் இருக்கும். அவனை இப்போ இங்கே யாருமே ஹார்ம் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவன் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பான். ஹாரியும் அவனோட முதுகுக்கு பின்னாடிலாம் பார்த்துட்டு இருப்பான் யாராவது வராங்களான்னு. அப்போது சடனாக அங்கே நல்ல மின்னல் வெட்டுற மாதிரி jet of white light flash ஆகுமா. ஸ்னேப் அப்படியே மொட்டி போட்டு மண்டி போட்டு கீழே விழுந்துருவாரு. அவரோட கையில் இருக்கிற மந்திரக்கோல் அவரோட பிடியில இருந்து அங்கே பறந்துருமா. என்னை கொன்றாதீங்க, நான் வேணும்னே அப்படி பண்ணலை அப்படின்னு ஸ்னேப் கத்திட்டு இருப்பாரா. பார்த்தா டம்பிள்டோர் அங்கே அப்பாரேட் ஆகி வந்து நிற்பாரு. பட் அவர் அப்பாரேட் ஆகி வந்து நின்னார்ல, அந்த சவுண்டு கூட அங்கே அவ்வளோவா கேட்காது. ஏன்னா சுற்றி அங்கே பயங்கரமாக காத்தடிச்சிட்டு இருக்கும். அந்த காற்று சத்தம் தான் அதிகமாக கேட்டுட்ருக்கும். வெல் செவரஸ், லார்ட் வால்டமோர்ட் கிட்டேருந்து எனக்கு என்ன மெசேஜ் எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு அவர் கேட்பாரா. இல்லை, எந்த மெசேஜும் இல்லை, நான் இங்கே வேற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அவரோட கையெல்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அவர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பார். அவரோட தலைமுடிலாம் பின்னாடி நல்லா காற்றுக்கு பறந்துட்டு இருக்கும். நான் நான் இங்கே ஒரு எச்சரிக்கை கொடுக்க வந்திருக்கேன், இல்லை இல்லை ஒரு ரெக்வஸ்ட் ப்ளீஸ் அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. அவரோட வாய்ஸ்லாம் அங்கே ரொம்ப தட்டு தடுமாறி இருக்கும். டம்பிள்டோர் அவரோட மந்திரக்கோலை ஃப்ளிக் பண்ணுவாரா,
அதாவது அவரோட மந்திரக்கோலை அசைப்பாரா. சுற்றி அங்கே காத்தடிச்சிட்டு இருந்த சத்தம் இருந்துச்சுல, அது எல்லாமே இப்போ அமைதியாயிரும். பட் அங்கே இருக்கிற மரங்கள்ல இருக்கிற இலைகள்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கும். இலை கிளை எல்லாமே ஆடிட்டு இருக்கும். ஆனால் சத்தம் மட்டும் கேட்காது. இப்போ அப்படியே அமைதியாயிரும். டெத் ஈட்டர் கிட்ட இருந்து என்ன எனக்கு ரெக்வஸ்ட் வரப்போகுது அப்படின்னு அவர் கேட்பாரா. டம்பிள்டோர் கேட்பாரா. அந்த அந்த வருவதுரைத்தல், அந்த ப்ரெடிக்ஷன் ட்ரெலாவ்னி அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. ஓ, ஆமாம், அங்கே நடந்த எவ்வளோ விஷயங்களை நீ லார்ட் வால்டமோர்ட் கிட்ட சொல்லியிருக்க அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? எல்லாமே நான் கேட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதனால தான் இங்கே அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அவர் அது லில்லி எவான்ஸ்ன்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா? அந்த வருவதுரைத்தல் குறித்தது ஒரு பொண்ணை கிடையாது அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ சொல்வார். ஜூலை மாதம் கடைசியில் பிறந்த ஒரு ஆண் குழந்தைய தான் அது குறிக்குது அப்படின்னு அவர் சொல்வாரா? நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவளோட பையன்தான் அதுன்னு அவர் நினைக்கிறாரு. அவங்க எல்லாரையுமே அவர் வேட்டையாடி கொல்ல போறாரு, அவங்க எல்லாரையுமே அப்படின்னு அவர் கத்திட்டு இருப்பாரா?
உனக்கு அவ்வளோ தூரம் அவளோட உயிர் முக்கியமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லார்டு வால்டமோர்ட் அவளை விட்டுருவாரு தானே? அந்த பையனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அந்த பையனோட அம்மாவுக்கு கருணை காமிக்க சொல்லி நீ உன்னோட லார்டு வால்டமோர்ட் கிட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? நான் நான் அதை பண்ணிட்டேன், நான் அவர்கிட்ட கேட்டுட்டேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா? உன்னை பார்த்தாலே எனக்கு டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப கோவமாக பேசுவாரா? இந்த அளவுக்கு டம்பிள்டோரோட வாய்ஸ் டோன் இருக்குன்னு ஹாரி நினச்சி கூட பார்த்ததில்ல. அவர் இப்படிலாம் பேசி ஹாரி கேட்டதே கிடையாது. ஸ்னேப் இப்போ அப்படியே கூனி குறுகி போன மாதிரி ஆவார். உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லைல்ல, அந்த பொண்ணோட கணவன் செத்தா என்ன, அந்த பொண்ணோட பையன் செத்தா என்ன, உனக்கு அதை பற்றிலாம் எந்த ஒரு அக்கறையும் இல்லை. உனக்கு என்ன கிடைக்கணுமோ, உனக்கு என்ன வேணுமோ அது வேணும், அதுக்கு அவங்க செத்தாலும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா? ஸ்னேப் எதுவுமே சொல்ல மாட்டார். டம்பிள்டோரை அப்படியே பார்த்துட்டே இருப்பார். அவங்கள அப்போ மறைச்சு வைங்க அப்படின்னு அவரோட தொண்டெல்லாம் ரொம்ப கிராக் ஆகி போயிருக்குமா, ரொம்ப ஒரு மாதிரி பேசிகிட்டு இருப்பாரு. அவளை மறைச்சு வைங்க, அவளை சேஃபாக வைங்க ப்ளீஸ் அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருப்பாரா? அண்டு அதுக்கு ரிட்டன் நீ எனக்கு என்ன செய்வ செவரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? ரிட்டன் ஆவா அப்படின்னு ஸ்னேப் ரொம்ப ஷாக் ஆகி டம்பிள்டோரை பார்த்துட்டே கேட்டுட்டு இருப்பாரா? டம்பிள்டோரை எதிர்த்து இப்போ இவர் பேச போறாரு அப்படின்ற மாதிரி தான் ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். ஆனால் அங்கே அவர் அப்படியே ஃபியூ செகண்ட்ஸ் பேசாமல் அமைதியாகவே இருந்துட்டு எது வேணாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அந்த மலைக்குன்று இப்போ அப்படியே ஃபேட் ஆகும். ஹாரி டம்பிள்டோரோட ஆஃபீஸில் அங்கே நின்றுட்டு இருப்பானா. ரொம்ப மோசமாக அங்கே ஒரு சவுண்டு வந்துட்டுருக்கும். லைக் ஏதோ ஒரு அடிப்பட்ட அனிமல் சவுண்டு விடும்ல அந்த மாதிரி. டம்பிள்டோரோட ஆஃபீஸில் இருக்கிற அந்த சேரில் ஸ்னேப் உட்காந்துருப்பாரா. அவரோட தலையை அவர் தொங்க போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அவர் பக்கத்தில் டம்பிள்டோர் நின்றுட்டு ஸ்னேப்பை ரொம்ப ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு தான் ஸ்னேப் அவரோட முகத்தை நிமித்துவாரா. அப்போதான் ஹாரி பார்ப்பான். அந்த மலைக்குன்றில் ஸ்னேப் அவன் கடைசியாக பார்த்ததுக்கும் இப்போ அவரை இங்கே இப்படி பார்க்குறதுக்கும் ஏதோ நூறு வருஷம் அவரோட வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு வந்த மாதிரி அவர் இருப்பார். இதோட நம்ம chapter thirty three part two the Prince டேல முடிச்சுக்கலாம். இந்த சாப்டரோட பார்ட் த்ரீல வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Until then bye bye. Tales by Mini.